Astroglitz நேயர்களுக்கு வணக்கம். நான் டாக்டர் Deepa Arulalan. இன்னைக்கு நம்ம என்ன டாபிக் பத்தி டிஸ்கஸ் பண்ண போறோம் அப்படின்னா, நவம்பர் 26 2025 டு டிசம்பர் 20 2025 வரைக்கும் வந்து பாத்தீங்கன்னா நமக்கு செவ்வாயும் சுக்கிரனும் சேர்க்க அப்படின்றது இருக்கு. இந்த செவ்வாயும் சுக்கிரனும் சேர்க்க விருச்சிக வீட்டுல நடக்குது. இந்த விருச்சிக வீட்டுல நடக்கிறது நிறைய ராசிகளுக்கு அபரிவிதமான நற்பலன்கள் அப்படின்றது கொடுக்க போகுது. முக்கியமா இந்த சேர்க்கை கேந்திரம் அப்படின்னு சொல்லுவாங்க. 1, 4, 7, 10 இந்த பாவங்கள்ல நடக்கும் போது இதை வந்து என்ன சொல்லுவாங்க அப்படின்னா, பிருகு ஆகிய சுக்கிரன் மங்களன் ஆகிய செவ்வாயும் இணையும் போது அந்த ஒரு யோகத்துக்கு என்ன பேரு அப்படின்னா பிருகுமங்கள யோகம் அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த பிருகுமங்கள யோகம் என்ன மாதிரி ஒரு நற்பலன்களை கொடுக்கும் அப்படின்னா, திடீர் தனப்பிராப்தி, அதிர்ஷ்டம், ஒரு மேன்மையான வாழ்க்கை, சுகபோகமான வாழ்க்கை, திடீர் செல்வம், அதுக்கும் மேல ஒரு டைனமிக் பர்சனாலிட்டி, ஒரு லாவிஷான திங்ஸ் வாங்குறது, ஒரு ஆடம்பர சேர்க்கை, ஆடம்பர பொன் பொருள் சேர்க்கை அப்படின்றது நம்ம வச்சுக்கலாம். புரியுதுங்களா? இந்த மாதிரிலாம் வரும். ஒரு டைனமிக் பர்சனாலிட்டி அப்படின்ற பட்சத்துல நம்மளோட ஒரு ஆக்கப்பூர்வமான சிந்தனையினாலையும் தெளிவான அறிவுனாலையும் புத்திசாலித்தனத்தினாலையும் ஆளுமையினாலையும் பல அதிர்ஷ்டத்தை நம்பால் நம்ம ஈர்த்துக்குவோம் அப்படின்றது இந்த மாதிரி ஒரு நற்பலன்கள் கொடுக்க போறாங்க. இந்த பிருகுமங்கள யோகம் அப்படின்றது உங்க ராசிக்கு இருக்கா? சரிங்க, பிருகுமங்கள யோகம் எங்க ராசிக்கு இல்ல. இந்த ஒரு காம்பினேஷன் என்ன மாதிரி இம்பாக்ட எங்க ராசிக்கு ஏற்படுத்த போகுது அப்படின்ற உங்க பல கேள்விகளுக்கு தீர்வு கொடுக்கும் விதமா இருக்கும் இந்த பதிவு. ஆக வீடியோவை ஸ்கிப் பண்ணாம பாருங்க. கடகராசி அன்பர்கள், உங்களுக்கு இந்த சுக்கிரனும் செவ்வாயும் இணைவு விருச்சிகத்துல இது என்ன பாவம் வருது அப்படின்னா 5ஆம் பாவம். கடகராசி அன்பர்கள், உங்களோட ராசி அதிபன் யாரு அப்படின்னா சந்திர பகவான். சந்திர பகவானுக்கு சுக்கிரன் சமமான கிரகம். சுக்கிரனை பத்தி சொல்லணும் அப்படின்னா லார்ட் ஆஃப் 4 and 11, அதாவது சுகஸ்தானத்துக்கும் சுகதாயார் ஸ்தானத்துக்கும் அவன் தான் அதிபன், லாபஸ்தானத்துக்கும் அவன் தான் அதிபன். அதே மாதிரி செவ்வாயை பத்தி சொல்லணும் அப்படின்னாலும் சமமான கிரகம். செவ்வாய் வந்து பாத்தீங்கன்னா, அதாவது சந்திரனுக்கு சமமான ஒரு கிரகம் தான் வந்து செவ்வாய். செவ்வாயை பத்தி சொல்லணும் அப்படின்னா 5 மற்றும் 10க்கு அதிபன், அதாவது பூர்வ புண்ணிய ஸ்தானத்துக்கும் அவன் தான் அதிபன், தொழில் ஸ்தானத்துக்கும் அவன் தான் அதிபன். இவங்க ரெண்டு பேரோட இணைவு 5ஆம் பாவத்துல என்ன மாதிரி பலன்களை நம்மளுக்கு கொடுக்கும் அப்படின்னா, கடகராசி அன்பர்களுக்கு ஒரு தீவிரமான காதல் உணர்ச்சி அப்படின்றது வரும். ஆப்போசிட் செக்ஸ் அட்ராக்ஷன் அப்படின்றது வரும். தீவிரமான காதல் உணர்ச்சி ரொம்ப இளம் வயசு கடகராசி அன்பர்களா இருந்தா கண்டிப்பா நிறைய பேர் லவ் பண்ணுவாங்க. லவ் பண்ணி அந்த பிள்ளைய வந்து கல்யாணம் பண்ணிக்கிறது, இந்த மாதிரி நிறைய விஷயம் நடக்கும். ஃபேமிலி வேண்டான்னாலும் அகெயின்ஸ்டா வந்து போறது, இந்த மாதிரி விஷயம். ஏன்னா அவங்களுக்கு எல்லா சொந்தத்தை விட அந்த லவ் தான், லவ்வர் தான் வந்து பெருசா தெரிவாங்க.
லவ்வுக்கு தான் ஒரு பெரிய இம்பார்ட்டன்ஸ் அப்படின்றது கொடுப்பாங்க. ஆப்போசிட் செக்ஸ் அட்ராக்ஷன் இருக்கும். இது வந்து பாத்தீங்கன்னா எல்லா வயதினருக்கும். 60 வயசுக்கு வருமா அப்படி நம்ம எக்ஸ்பெக்ட் பண்ண வேண்டாம். அந்த ஒரு ஏஜ் வரைக்கும், ஒரு 50 வயசு வரைக்குமே அந்த ஆப்போசிட் செக்ஸ் அட்ராக்ஷன் இருக்கிறதுக்கு நிறைய பேருக்கு வாய்ப்பு உண்டு. அதே மாதிரி நிறைய பேருக்கு குழந்தையின்மை அப்படின்றதுக்கு ஒரு முற்றுப்புள்ளி வரும் அப்படின்னு சொல்லலாம். நிறைய கடகராசி என்பவர்கள் கலைகள்ல ஆர்வம் அப்படின்னு வரலாம். இப்ப நம்ம பார்த்திருப்போம், ஒரு ஜாதகம் பார்க்க வரும்போது சொல்லுவாங்க, அம்மா எங்களுக்கு 52 வயசு ஆகுதும்மா, எங்களுக்கு இப்பதான் நாங்க வந்து டான்ஸ் கத்துக்க ஆரம்பிச்சிருக்கோம் அப்படிம்பாங்க, இப்பதான் பாட்டு கத்துக்க ஆரம்பிச்சிருக்கோம் அப்படிம்பாங்க. அது எதனால அது கத்துக்கிறது தப்பா நல்லதா அப்படின்னா நம்ம ஆர்கியூ பண்ணக்கூடாது, அது நல்லது அப்படின்னு சொல்லணும். காரணம் என்ன அப்படின்னா, உங்க சின்ன வயசுல உங்களுக்கு ஆசை இருந்திருக்கும் டான்ஸ் கத்துக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு. இப்ப இந்த காலகட்டத்துல யூடியூப்ல எல்லாம் ஆன்லைன்ல வருது இல்லைங்களா, அந்த மாதிரி எத்தனையோ வந்து ப்ரோக்ராம்ஸ் நடத்துறாங்க, எத்தனையோ பர்சன்ஸ். நான் வந்து சும்மா இப்படி சோசியல் மீடியா திருப்பிட்டே போனோமா, அப்போ வந்து பாருங்க உங்களுக்கு வந்து ஆன்லைன்ல டான்ஸ் கத்து கொடுக்குற வயது வந்து கணக்கு இல்லை அப்படின்னு சொன்னாங்க. உடனே சேர்ந்துட்டோமா அப்படி நிறைய பேர் சொல்லுவாங்க. நல்ல விஷயம் தானே, கலைகள்ல எப்பனாலும் ஆர்வம் வரலாம், எப்பனாலும் கத்துக்கலாம், வயது வரம்பே கிடையாது. அந்த மாதிரி நிறைய பேருக்கு வரும். அதே மாதிரி இந்த காலகட்டம் நிறைய கடகராசி என்பவர்களுக்கு பூர்வீக சொத்து பத்து இருக்கு அப்படின்னா அது கைக்கு வந்து சேர்றதுக்கான பாக்கியம் உண்டு. சோ இதெல்லாமே பிளஸ். இந்த அதிகப்படியான காதல் உணர்ச்சி, ஆப்போசிட் பர்சன்ஸ் மேல ரொம்ப அட்ராக்ட் ஆகி அது வந்து பாருங்க ஒரு எக்ஸ்ட்ரா மேரிட்டல் அஃபேரா, ஒரு லவ்வா, ஒரு ரிலேஷன்ஷிப்பா போறதுக்கு வாய்ப்பு உண்டு. அதை நீங்க உங்களுக்கு அது தேவையா, அதை கண்டினியூ பண்ணலாமா, இல்ல அதை அக்செப்ட் பண்ணிக்கலாமா, அது உங்களோட சுயம் வந்து சொந்த முடிவு. அதை நாங்க கமெண்ட் பண்ணக்கூடாது. பட் இந்த பொசிஷன் இந்த மாதிரி விஷயங்களை ஏற்படுத்தும் அப்படின்னு நாங்க சொல்லியிருக்கோம். அதே மாதிரி வந்து பாத்தீங்கன்னா 8ல ராகு, அஷ்டமத்து ராகு, அஷ்டமத்து ராகு பத்தி பெருசா கவலைப்படணும் அப்படின்ற அவசியம் இல்ல. திடீர்த்தன பிராப்தி அப்படி வரத்துக்கும் வாய்ப்பு உண்டு. ஏன்னா 5க்கு அப்புறம் டிசம்பர் 5க்கு அப்புறம் குருனோட பார்வை இருக்கு. அதே மாதிரி 9ல சனி, சனி பாக்கிய சனியா இருக்காரு. எல்லா விதத்திலயும் குட் லக், ஃபார்ச்சூன், அதிர்ஷ்டம், மேன்மை, முன்னேற்றம் உங்களுக்கு சனி பகவானே கொடுக்க போறாரு. டிசம்பர் 5 வரைக்கும் குருனோட பார்வை அவர் மேல இருக்கு. அதுக்கப்புறம் குருனோட பார்வை இல்லை. குருனோட பார்வை இருக்கணும்ன்ற நெசசிட்டியே இல்லை. ஏன்னா அவரே நல்லது செய்யக்கூடிய பொசிஷன்ல தான் இருக்காரு அப்படின்னு சொல்லலாம். அதுக்கப்புறம் டிசம்பர் 5 வரைக்கும் உங்களுக்கு குரு சுயஸ்தானத்துல வக்ரகதி அடைஞ்சிருப்பாரு. ஒரு சில விஷயம் நம்ம செஞ்சிருப்போம், செஞ்சுட்டோம், ஐயோ இந்த விஷயத்த செஞ்சது தப்போ. நான் உதாரணத்துக்கு சொன்னேன், இந்த மாதிரி கலைகள்ல நாட்டம் வரும் அப்படின்னு. அந்த மாதிரி ஏற்கனவே வந்து பாத்தீங்கன்னா நீங்க ஏதாவது ஒரு விஷயம் செல்ஃப் க்ரூமிங் மாதிரி ஏதாவது பண்ணியிருந்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், உங்களோட ஒரு லுக்கை வந்து மாத்திருந்தீங்க அப்படின்னா இந்த லுக்கை மாத்துறது தப்போ, 4 பேர் வந்து நம்மள வந்து கொஞ்சம் முதல்ல நம்ம சுடிதார் தான், அதாவது முதல்ல நம்ம சாரி தான் கட்டியிருந்தோம், இப்ப சுடிதார் போட ஆரம்பிச்சிட்டோம். முதல்ல நம்ம வீட்டுல வெறும் புடவை தான் கட்டிட்டு இருப்போம், கொஞ்சம் வயதானவங்களே நம்ம வச்சுக்கலாம். இப்ப நைட்டி போடுறோம், ஏன்னா உடம்பு வந்து ரொம்ப வெயிட்டா இருக்கு, புடவை கட்ட முடியல, நைட்டி போடுறோம். எதிர் வீட்டுக்காரங்க பக்கத்து வீட்டுக்காரங்க ஒரு மாதிரி பாக்குறாங்க, தப்பு பண்ணிட்டோமோ அப்படிலாம் இல்ல. உங்க மனசுக்கு எது வந்து கரெக்டுன்னு தோணுதோ அதை செய்யுங்க. நீங்க செஞ்சது தப்புன்னு யோசிக்கலாம் வேண்டாம். டிசம்பர் 5 வரைக்கும் அந்த மாதிரி சின்ன சின்ன யோசனைகள் வரும், அதெல்லாம் ஓரம் கட்டிடுங்க. அதே மாதிரி டிசம்பர் 5க்கு மேல அவங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா விரைய குரு வக்ரகதி அடைகிறார். விரைய குரு வக்ரகதி அடைகிறாரு அப்படிங்கும்போது கண்டிப்பா சுப விரயம் அப்படின்றது ஃபேமிலியில வரும். பெரிய லெவல்ல செலவு பண்ணாதீங்க. சுப விரயம்னு நிறைய கடகராசி என்பவர்கள் வீடு வாங்குறது, கார் வாங்குறது, பிள்ளைங்களுக்கு நகை நட்டு வாங்குறது, இந்த மாதிரி வாங்குவீங்க. பெரிய லெவல்ல கடன் வாங்கி வாங்குறது வேண்டாம். கடன் வாங்கினாலும் எங்களுக்கு திருப்பி அடைக்கக்கூடிய கெப்பாசிட்டி இருக்குன்னா you go through, ஓகேங்களா. ரெண்டாம் பாவம் தானே குடும்ப வாக்கு ஸ்தானத்துல கேது.
குடும்பத்துல எல்லாரும் வந்து கொஞ்சம் கேப் இருக்குங்க, எல்லாரும் ரொம்ப அந்யோன்யமா இல்லை, அதுவே மாறிடும், பெருசா யோசிக்க வேண்டாம். புரியுதுங்களா? பெரிய லெவல்ல யார் கூடயும் நீங்களே அட்டாச்மெண்ட் இல்லாத மாதிரி ஒரு சூழ்நிலையும் வரும். Let it be, எல்லாமே நல்லதுக்கு அப்படின்னு தான் சொல்லலாம். ஏன்னா ஃபேமிலியில இருக்க பர்சன்ஸ் நம்ம கிட்ட அப்படி பிஹேவ் பண்ணுவாங்க, அதனால நம்ம கொஞ்சம் இடைவெளி விடலாம், அதுவும் நல்லது அப்படின்னு சொல்லலாம். ஆக நான் சொன்ன இந்த சின்ன சின்ன விஷயங்கள் கவனம் அப்படின்னா மட்டும் போதுமானது. இந்த காலகட்டம் உங்களுக்கு நல்லது நடக்கும், நல்லது மட்டுமே நடக்கும். வாழ்த்துக்கள். இப்ப நான் சொன்ன விஷயங்கள், அதாவது இந்த சுக்கிரனும் செவ்வாயும் இணைவு உங்க ராசிக்கு என்ன மாதிரி இம்பாக்டை ஏற்படுத்தும் எப்படின்றது பொதுவான பலன்கள். இப்ப இந்த பதிவை பார்த்துட்டு இருக்கோங்க, ஆமாம்மா நீங்க சொன்ன மாதிரி எங்களுக்கு எக்ஸ்ட்ரா மேரிட்டல் அஃபேர் இருக்கு, லவ் இருக்கு, சம் சார்ட் ஆஃப் டிஸ்டர்பன்ஸ் இருக்கு, ஃபேமிலியில சம் குழப்பங்கள் இருக்கு, நாங்க எங்களுக்கு இது எக்ஸாக்டா என்ன இம்பாக்டை ஏற்படுத்தும் அப்படின்னு தெரிஞ்சுக்கணும் அப்படின்னாலும் அதே மாதிரி பாருங்க, வாழ்க்கையில சில முக்கியமான விஷயங்களை முடிவெடுக்கும் தருணத்துல இருக்கும். ஃபேமிலி லைஃபை கண்டினியூ பண்ணலாமா, இல்ல ரிலேஷன்ஷிப் இருக்கவங்க கூட நாங்க வாழ்க்கையை தொடரலாமா, இல்ல நாங்க வந்து வேற இடத்துக்கு வேலைக்கு போலாமா, இந்த ஜாபை விட்டுடலாமா, ஃபாரின் ஆப்பர்ச்சுனிட்டி வந்திருக்கு போலாமா, ரெண்டாவது திருமணம் பிராப்தம் இருக்கா, குழந்தை இந்த காலகட்டத்துல கூடி வருமா, இந்த மாதிரி பல முக்கியமான விஷயங்களுக்கு தீர்வு வேணும் அப்படின்னு தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு விருப்பப்பட்டீங்கன்னா நான் பேசிட்டு இருக்கும் போது எங்களோட வாட்ஸ்அப் நம்பர் கொடுத்திருப்பாங்க. அந்த வாட்ஸ்அப் நம்பர் கால் பண்ணி அப்பாயின்மெண்ட் ஃபிக்ஸ் பண்ணி என்கிட்ட பேசிக்கலாம். Thank you.